அம்மாவின் புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் பெரும் புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் பெரும் புகழ்.
வாழ்க பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார்.
வாழ்க பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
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 கிட்னி திருட்டை கண்டித்து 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 ஆர்ப்பாட்டம்.
கிட்னி திருடனை பிடிக்க சொல்லுகிற ஆர்ப்பாட்டம்.
கிட்னி திருடனை பிடித்து சொல்கிறார்.
கிட்னி திருடனை பிடிக்க சொல்லுகிற ஆர்ப்பாட்டம்.
கிட்னி திருடனை பிடித்து சொல்கிறார் ஆர்ப்பாட்டம்.
நடவடிக்கை எடு. கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
மணத்தூர் சட்டமன்ற உறுப்பினர்
கதிரவனுக்கு சொந்தமான
கதிரவனுக்கு சொந்தமான
பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே,
பெரம்பலூர் உண்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினே, குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு.
இல்லை என்றால் மக்கள் உங்கள் கிட்னியை திருடி விடுவார்கள்.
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 வாசன்
பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன்
மருத்துவமனையில் நடைபெற்ற கிட்னி திருட்டு குற்றத்திற்கு
மருத்துவமனையில் நடைபெற்ற கிட்னி திருட்டு குற்றத்திற்கு
நடவடிக்கை எடு. நடவடிக்கை ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசை, பொம்மை மு க ஸ்டாலின் அரசை
திமுக அரசை, பொம்மை மு க ஸ்டாலின் அரசை போராட்டம்.
வீட்டுக்கு நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு.
நடவடிக்கை.
பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கரு என்னவென்றால், ஏற்கனவே உங்களுடைய தொலைக்காட்சிகளிலே பத்திரிகைகளிலே வெளிவந்த செய்திதான். இதுவரைக்கும் ஸ்டாலின் அரசு, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசு இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கிட்னி திருட்டு என்பது இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு செய்தியை இப்போது திமுக ஆட்சியிலே தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் பகுதியிலே இருக்கக்கூடிய மிகவும் கஷ்டப்படக்கூடிய நெசவாள பெருங்குடி மக்களை பாதிக்கக்கூடிய விதத்திலே அவர்களுக்கு பணத்தின் மீது ஆசை காட்டி அவர்களுடைய அழைத்து வந்து மருத்துவமனையிலே வைத்து, அந்த மருத்துவமனை யாருடைய மருத்துவமனை என்றால் மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையிலே வைத்து கிட்னி திருட்டு நடைபெற்றிருப்பதாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணே சொன்னார்.
10 லட்சம் ரூபாய் பேசப்பட்டு 5 லட்சம் ரூபாய் தான் எனக்கு தரப்பட்டிருக்கிறது, 5 லட்சம் ரூபாய் ஏமாற்றி விட்டார்கள் என்று அந்த பெண்ணே குறிப்பிட்டார். அதற்கு பிறகு இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு வருகிற போது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருக்கிறார். மீண்டும் அதை வலியுறுத்தி இங்கே இந்த மாவட்ட கழகத்தின் சார்பிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கிட்னி திருட்டு சம்பவத்தின் மீது ஈடுபட்டிருக்கக்கூடிய திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்டிருக்கிற அவருக்கு சொந்தமான அந்த கல்லூரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து அந்த கல்லூரி மாணவ மாணவியர்கள் எல்லாம் பயிலுகிற போதே இது போன்ற தவறான செயல்களை கற்றுவிடக்கூடாது என்பதற்காக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இங்கே ஆர்ப்பாட்டம். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமையும். அப்போது இந்த கிட்னி திருட்டு கும்பலை, இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீது கண்டிப்பாக ஏழை மக்கள் பாதிக்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
சட்ட ஒழுங்கு எப்படி இருக்காங்க தமிழ்நாட்டில்? தொடர்ந்து நிறைய கொலை கொள்ளைகள் நடந்துட்டு இருக்கு, போதைப் பொருள் பழக்கம்லாம் இருக்குது.
சார், நீங்கள் தான் டெய்லி தொலைக்காட்சியில் இங்கே பிடிபட்டது அங்கே பிடிபட்டதுன்னு காட்டிகிட்டே இருக்கீங்களே. கஞ்சா புழக்கம் தான் அதிகமாக இருக்குன்றதை நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்களே. எப்படி அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் கஞ்சா எப்படி வரும் தமிழ்நாட்டுக்குள்ளே? தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே எப்படி வரும்? தமிழ்நாட்டு எல்லையிலேயே தமிழ்நாட்டு காவல்துறை இருக்குது, காவல்துறை அலுவலகம் இருக்குது. ஆனால் இது கஞ்சா எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வருது? தினந்தோறும் பிடிபடுது பிடிபடுதுன்னு ஒரு செய்தியை சொல்கிறாங்களே தவிர இன்னும் கஞ்சா ஒழிஞ்ச பாடு இல்லை.
இப்போ வருகிற தேர்தல்
நீதிமன்றமே இப்போ மேடம் இப்போ அவமதி அவங்க இப்போ இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து அறிவுறுத்தி நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க தமிழக அரசு. அதை எப்படி பார்க்குறீங்க?
பொறுத்திருந்து பாருங்க. என்ன 6 மாதம் தானே இருக்குது. நீ எண்ணி பார்த்தா 6 மாதம்தான். அதுக்கு பிறகு எப்படி நடவடிக்கை பாயுன்றது உங்களுக்கு
முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ந்து வெளியேறுவதை பார்க்கணும். அதிமுக இருந்து ஏதாவது பின்னடைவு ஏற்படும்? அதனால சட்டமன்றத்தில்
எப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன பின்னடைவு பின்னடைவுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, எந்த விதத்தில் பின்னடைவு?
முக்கிய அமைச்சர்களா இருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள்.
அதெல்லாம் நீங்கள் அதை விடுங்க. பின்னடைவுன்னா கழகத்திற்கு என்ன பின்னடைவு? இங்கே நிற்கிறவங்க எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்டவங்க தான், புரட்சி தலைவி அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவங்க. அத்தனை பேர் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் நிற்கிறோம். எல்லா தமிழ்நாடு பூராவுமே மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் எல்லாரும் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க. எப்படி பின்னடைவுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஒரே ஒருத்தர் போன உடனே பின்னடைவாயிடுமா? பின்னடைவு ஆயிடுமா? ஆகாது. இது எம்ஜிஆர் போட்ட விதை, அம்மா செத்து கொடுத்த ஆட்சி கட்சி இது. இந்த கட்சி அழியுமா? யார் தொட்டாலும் தொட்டவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களே தவிர அதில் இருக்கிறவங்க பாதிக்கவே மாட்டாங்க. பின்னடைவு ஏற்படவே ஏற்படாது. இது தவறான பிரச்சாரம்.
இல்லை, ஏற்கனவே இப்போ டிடிவி அப்புறம் ஓபிஎஸ் அப்புறம் சசிகலா இப்போ தொடர்ந்து இப்போ செங்கோட்டையன் போயிருக்காங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு ஒரு வீழ்ச்சி மாதிரி தானே?
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம்னு சொல்கிறாங்கல்ல, முதல்ல இவங்க 4 பேரை ஒன்றிணைய சொல்லுங்க.
முதல்ல இந்த 4 பேரை ஒன்றிணைய சொல்லுங்க, அதுக்கு பிறகு மீதியை பேசலாம். நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். ஒன்றியம், நகரம், வட்டம், கிட்டம், கிளை எல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம். அதே கொடி, அதே எம்ஜிஆர், அதே அம்மா, அதே ரெட்டலை, நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருக்கோம். ஒன்றிணைவோன்னு வெளியில் பேசுகிறவங்க 4 பேரை முதல்ல ஒன்றா வர சொல்லுங்க, அப்புறம் பேசலாம்.
வருகின்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக ஐசியூவில் அட்மிட் ஆக போகிறாங்கன்னு சொல்லி உதயநிதி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அவரை பார்த்தா தான் ஐசியூவில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு.
ஸோ அதை எப்படி கேட்டீங்க?
நாங்கள்லாம் நல்லா வலுவாக தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், பின்னாடி எல்லாரும் வலுவாக இருக்கோம். அங்கே பாருங்கள், எல்லாரும் வலுவாக இருக்கோம். யாராவது சோர்ந்து போயிருக்காங்களான்னு பாருங்கள், எல்லாம் சிரித்த முகத்தோடு இருக்காங்க. சொல்கிறவங்களுக்கு தான் ஐசியூக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது போட்டிருக்கு. அதனால அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கார், ஐசியூ ஐசியூ.
முதல்வர் வெளிநாடு பயணம் போயிட்டு வந்திருக்காரு. 5000 கோடிக்கு மேலே முதலீடு ஈட்டு வந்திருக்காரு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாருங்க?
தொடங்கட்டும், முதல்ல தொடங்கட்டும். இப்போ பேப்பரில் தானே வந்திருக்கு. இன்னும் அவங்க வந்து இடத்த பார்த்து சட்ட ஒழுங்கை சரி பண்ணி, தண்ணி இருக்கா, லைட் இருக்கா, பாதை இருக்கா, ரோடு இருக்கா, கொலை இருக்கா, கொள்ளை இருக்கா, கஞ்சா இருக்கா, இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தான் தொழில் பண்ணுறவங்க கால் வைப்பாங்க. அப்போ பார்த்துக்கலாம்.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து மேடம் மணல் கொள்ளை நடந்துட்டு இருக்கு மேடம்.
நன்றி.